ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் நன்றாக ஓடிய 49 ஜெய்சங்கர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெய்சங்கர் நடித்த படங்களில் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் நிறைய படங்கள் 50 நாட்களை தாண்டி நன்றாகவே ஓடியிருக்கின்றன. நல்ல வசூலும் கிடைத்திருக்கின்றன. ஜெய்சங்கரை வைத்து படம் எடுக்கும் பொழுது 50 நாட்களை தாண்டினால் நிறைய லாபம் கிடைக்கும். இப்பொழுது அப்படிப்பட்ட படங்களைத்தான் பார்க்க போகிறோம். 1965இல் பஞ்சவர்ண கிளி, 1966இல் கௌரி கல்யாணம், பெண்ணே நீ வாழ்க, 1967இல் ராஜா வீட்டு பிள்ளை, செல்வ மகள், முகூர்த்த நாள், 1968இல் டீச்சர் அம்மா, முத்துச்சிப்பி, ஜீவனாம்சம், உயிரா மானமா, 1969இல் பூவா தலையா, ஆயிரம் பொய், மகனே நீ வாழ்க, கன்னிப்பெண், 4 கில்லாடிகள், மன்னிப்பு, 1970இல் மாணவன், காலம் வெல்லும், கண்ணன் வருவான், நிலவே நீ சாட்சி, 1971இல் வீட்டுக்கு ஒரு பிள்ளை, சூதாட்டம், 1972இல் கங்கா, நவாப் நாற்காலி, கருந்தேள் கண்ணாயிரம், தாய்க்கு ஒரு பிள்ளை, கனிமுத்து பாப்பா, ஜக்கம்மா, 1973இல் வாயாடி, வந்தாலே மகராசி, அன்பு சகோதரர்கள், பொன்வண்டு, 1974இல் திருடி, வைரம், 1975இல் எங்க பாட்டன் சொத்து, எடுப்பார் கைப்பிள்ளை, தாய் வீட்டு சீதனம், 1976இல் துணிவே துணை, நீ ஒரு மகாராணி, மேயர் மீனாட்சி, பணக்கார பெண், 1977இல் ரவுடி ராக்கம்மா, காயத்ரி, 1978இல் முடிசூடா மன்னன், டாக்ஸி டிரைவர், உள்ளத்தில் குழந்தையடி, 1979இல் நெஞ்சுக்கு நீதி, ஒரே வானம் ஒரே பூமி, 1980இல் ஜம்பு, முரட்டுக்காளை, கன்னித்தீவு. இந்த 49 படங்களும் ஜெய்சங்கர் நடித்து 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் நன்றாக ஓடி வசூல் செய்து லாபம் கொடுத்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.